அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒருவருக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கணும்னா அவருடைய மனது தெளிவாக இருக்கணும் அல்லவா? மனதில் ஆயிரத்தி எட்டு எண்ணங்களை போட்டுக்கொண்டு இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று குழம்பிக் கொண்டே இருந்தால் அதனால் மனக்குழப்பம் மட்டுமே மிஞ்சுமே தவிர்த்து வேறு எதுவும் ஏற்படாது. இன்னும் சிலரோ முடிந்து போன பிரச்சனைகளை நினைத்து இப்படி செய்திருந்தால் இப்படி ஆயிருந்திருக்கும் என்று முடிந்ததை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பாங்க. இதுவும் மனக்குழப்பம் ஏற்படுவதற்குரிய காரணமாக திகழ்கிறது. எது நடந்தாலும் அது நன்மைக்காகவே நடந்தது, இனிமேல் நடக்கப் போறதும் நன்மைக்காகவே நடக்கும் என்ற ஒரு தெளிவான மனநிலையை பெற வேண்டும் என்றால் அதற்கு தெய்வ நம்பிக்கை என்பது பெரிதும் துணை புரிகிறது. மேலும் இந்த தெய்வ நம்பிக்கையோடு சேர்த்து நாம் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் நம்முடைய மனக்குழப்பத்தை நீக்கி தெளிவான மனநிலைக்கு நம்மை ஆளாக்கும். வாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை தோறும் செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு இரண்டு இலைகள் வேண்டும். ஒன்று துளசி, மற்றொன்று புதினா. துளசி இலையிலும் புதினா இலையிலும் பார்த்தீங்கன்னா பல அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இவை இரண்டையும் வெறும் வயிற்றில் நான் சாப்பிடும் பொழுது நம் உடலோட ஆரோக்கியம் மேம்படும் என்று மருத்துவ ரீதியாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட புதினா துளசி இலை இரண்டையும் திங்கட்கிழமை அன்று நாம் குளிக்கும் தண்ணீர்ல போட்டு நன்றாக கலந்து குளிக்க வேண்டும். அவ்வாறு குளிக்கும் போது என்னுடைய மனது தெளிவடைந்து விட்டது, நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்ற நேர்மறையான எண்ணங்களை மனசுல நினைத்து கொண்டு அல்லது உச்சரித்து கொண்டு குளிங்க. இப்படி திங்கட்கிழமை தோறும் நாம் செய்வதன் மூலம் நம்முடைய மனநிலை என்பது சீராகும். திங்கட்கிழமைங்கிறது சோமவாரம், அதாவது சந்திரனுக்குரிய நாளாக கருதப்படுது. சந்திரன் என்பவர் மனோகாரகனாக கருதப்படுகிறார். நம்முடைய மனநிலையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் சந்திர பகவானே காரணமாக திகழ்வதால அவருக்குரிய தினத்துல நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் போது நம்முடைய மனநிலையில நல்ல மாற்றம் ஏற்படும், மனசும் தெளிவடையும், அதனால உடல் ஆரோக்கியமும் மேம்படும். எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த ரெண்டு இலைகளை வைத்து இந்த எளிமையான பரிகாரத்தை முழு மனசுடன் நேர்மறை ஆற்றலுடன் செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனக்குழப்பம் தீர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக வளமாக வாழுவீங்க. இது போல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.